பயணிகளின் கவனத்திற்கு.
நாகை மாவட்டத்தில் உள்ள வேளாங்கண்ணி பேராலய திருவிழா வரும் இருபத்தொன்பதாம் தேதி தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த திருவிழாவை ஒட்டி சிறப்பு ரயில்களை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நூத்தி இருபது நாட்களுக்கு முன்பே முன்பதிவு செய்யப்படும் வசதி இருப்பதால் டிக்கெட் புக்கிங் ஓபன் ஆனதும் அனைத்து டிக்கெட்டுகளும் தீர்ந்துவிடும். வரும் இருபத்தெட்டாம் தேதி திருச்சியிலிருந்து சென்னை தாம்பரத்திற்கு சூப்பர் பாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்று எட்டு திருச்சியிலிருந்து நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு புறப்படும். ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்திற்கு பன்னிரண்டு பதினெட்டுக்கு வரும் இந்த ரயில் இரண்டு நிமிடங்கள் நின்று செல்லும். பின்னர் அரியலூருக்கு பன்னிரண்டு ஐம்பத்தி மூன்றுக்கு வந்து இரண்டு நிமிடம் கழித்து புறப்படும். விருதாச்சலத்திற்கு ஒன்று முப்பதுக்கு வரும். விழுப்புரத்திற்கு இரண்டு பத்துக்கு வந்து ஐந்து நிமிடம் கழித்து புறப்படும். செங்கல்பட்டுக்கு மூன்று நாற்பதுக்கு வந்து இரண்டு நிமிடம் கழித்து புறப்படும். தாம்பரத்திற்கு நான்கு இருபதுக்கு வந்து சேரும். அதேபோல மறுமார்க்கத்தில் இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்தில் இருந்து திருச்சிக்கு இயக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் முப்பது இந்த ரயில் வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்று ஏழு தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து காலை பத்து நாற்பத்தைந்துக்கு புறப்படும். செங்கல்பட்டு, விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம் வழியாக திருச்சியை மாலை நான்கு பத்துக்கு வந்தடையும். வார இறுதி நாளான வெள்ளிக்கிழமை இந்த ரயில் தாம்பரத்தில் இருந்து இயக்கப்படும்.